அன்பர்களே, இன்று பிரதோஷம். திருவானைக்கா ஸ்ரீ ஜம்புலிங்கேஸ்வர சுவாமி திருக்கோவிலில் பார்த்து கொண்டிருக்கிறோம். கிழக்கு கோபுரத்தில் அருகே ஏகாட்சர கோவில் எனப்படும் கருப்பு கோவில் உள்ளது. ஓம் என்பதையே ஏகாட்சரம் என்பர். இங்கு பஞ்சப்பிரகாரங்கள் எனப்படும் 5 திருச்சுற்றங்கள் உள்ளன. ஆனந்தமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், மனோமய கோஷம், பிராணமய கோஷம், அன்னமய கோஷம் ஆகிய உயிர்களின் ஐவகை தேகத்தை குறிக்கிறது. இவற்றை குறிக்கும் வகையில் இந்த 5 பிரகாரங்கள் அமைந்துள்ளன. கோட்டை போன்ற பிரகார மதில்களின் மொத்த நீளம் 7864 அடியாக உள்ளது. 2 வெளிப்பிரகாரங்களையும் தெருக்களையும் வீடுகளையும் கொண்டவை. மூன்றாம் பிரகாரத்திலிருந்து கோவில் மண்டபங்கள் ஆரம்பமாகின்றன. வெளிப்பிரகாரத்தில் சுமார் 6 அடி உயரத்துடன் திகழும் வீரபத்ரருக்கு தனி கோயில் உள்ளது. வெளிப்பிரகாரத்தை தாண்டி கீழ் வாயிலை ஒட்டி கிழக்கு நோக்கிய குபேரலிங்க சன்னதி உள்ளது. அன்னாபிஷேக நாளில் இவரது அலங்காரம் கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். நான்காம் பிரகாரத்தில் வடக்கு உள்வீதியில் ராஜராஜேஸ்வரி திருக்கோவில் உள்ளது. இக்கோவில் காஞ்சி சங்கரமட நிர்வாகத்தில் உள்ளது. இவ் ஆலயமும் இதன் அருகில் உள்ள ஸ்ரீ சங்கரேஸ்வரர் கோயிலும் மூன்றாம் ராஜராஜன் காலத்தில் கட்டப்பெற்றவை. இக்கோவில் மதில் அருகே பசுபதீஸ்வரர் கோவில் உள்ளது. இங்கு பஞ்சமுகலிங்கம் உள்ளது. இவை போசள மன்னர் காலத்தில் கட்டப்பெற்றவை. நான்காம் பிரகாரத்து மதிலை திருநீரிட்டான் மதில் என்பர். கோச்செங்கட் சோழன் இந்த கோவிலை கட்டிய போது சிவபெருமான் சித்தராக எழுந்தருளி மேற்பார்வை செய்தார். திருநீரையே கூலியாக கொடுத்து வந்தார். அத்திருநீரு அவரவர் செய்த வேலைக்கு தகுந்த கூலியாக தங்கமாக மாறுமா. இதை ஆழித்தேர் மறு நிற்பயில் மெய்த்திரு நீரிட்டான் மதில் சுற்றிய பொற்திரு ஆனைக்கா என தேவாரம் போற்றுகிறது. இம்மதில் 8000 அடி சுற்றளவு உடைய 6 அடி அகலமும் 35 அடி உயரமும் கொண்டவை. இப்பிரகாரத்தில் வலம் வந்து வழிபட்டால் நினைத்த காரியம் கைகூடும் என்பது ஐதீகம். ஐந்தாவது பிரகாரம் விபூதி சுற்று என வழங்கப்படும். மூன்றாம் பிரகாரத்தில் உள்ள பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூவரும் சேர்ந்த ஏகபாத்த மூர்த்தி உள்ள.
இப்பிரகாரத்தில் கிழக்கு பகுதியில் குறை தீர்க்கும் மண்டபம் உள்ளது. இதனை வசந்த மண்டபம் என்று சொல்வர். முற்காலத்தில் மன்னர்கள் இம்மண்டபத்தில் அமர்ந்து மக்களின் குறைகளை கேட்டு அறிவார்கள். இங்குள்ள நடனமங்கையர் மற்றும் குறி சொல்லும் குரத்தியர் சிற்பங்கள் கண்ணிற்கு விருந்தளிப்பன. மூன்றாம் பிரகாரத்தில் தென்புறத்தில் 19 தூண்களை கொண்ட மண்டபம் ஒன்று உள்ளது. இம்மண்டபத்திலிருந்து கிழக்கு திசையில் 2 கோபுரங்களையும் மேற்கு திசையில் 3 கோபுரங்களையும் தரிசிக்கலாம். இந்த தரிசனம் சிவபெருமானின் 5 முகங்களை தரிசிப்பதற்கு சமமாகும். இப்பிரகாரத்தில் பிருங்கி முனிவர் சன்னதி உள்ளது. அடுத்து முருகன் சன்னதி. இந்த சன்னதிக்கு முன்பாக வாயில் உருண்டை கல்லுடன் காணப்படும் சிங்கத்தின் சிலையும் உள்ளது. இரண்டாம் பிரகாரத்தில் சிவகாம சுந்தரி, இரணியம்மன், ஜுரதேவர், பைரவர், தட்சிணாமூர்த்தி மற்றும் கோச்செங்கட் சோழன் ஆகியோரை தரிசிக்கலாம். இங்கு உள்ள ஜுரதேவருக்கு சந்தன அபிஷேகம் செய்தால் ஜுரம் நீங்கும் என்பது ஐதீகம். இங்குள்ள தம்பதி சமேதராக உள்ள நாகர் கன்னி நாகதோஷம் நீக்கும் தன்மை உடையது. முதற் பிரகாரத்தில் ஸ்ரீ சுப்பிரமணியர், கல்யாண சுந்தரமூர்த்தி, மகாலட்சுமி, நடராஜர், 63 நாயன்மார்களின் உற்சவ விக்கிரகங்கள், சகஸ்ரலிங்கம், நவகிரகங்கள், காலபைரவர், ஸ்ரீ வசந்தராய பிள்ளையார், சூரியன், ஸ்ரீ அன்னபூரணி, சப்தகன்னியர், தட்சிணாமூர்த்தி, ஓங்கார கணபதி, சண்டிகேஸ்வரர் மற்றும் 63 மூலவர்கள் ஆகிய சன்னதிகள் உள்ளன. இந்த கோவிலில் 108 இடங்களில் பிள்ளையார் சன்னதிகள் உள்ளன. இவற்றில் ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரர் சன்னதியில் உள்ள ஸ்ரீ பிரசன்ன விநாயகர் தனி சன்னதி கொண்டிருப்பார். வல்லப விநாயகர் சன்னதியும் குறிப்பிடத்தக்கது. சுவாமி புறப்பாட்டின் போது வல்லப விநாயகரே முதலில் செல்லுகிறார். இவர் 10 கரங்களோடு 10 ஆயுதங்களை ஏந்தி சித்தி தேவியோடு காட்சி தருகிறார். அற்புதங்கள் தொடரும். ஓம் நம சிவாய.